வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஊக்கமுடைமை அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், எல்லோருக்கும் மிக நன்றாக தெரிந்த குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ரொம்ப எளிமையான குறள், நமக்கு எல்லாருக்கும் நல்ல பொருள் தெரிஞ்ச குறள். ஆனால் இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சில குறள்கள் பாருங்கள், அந்த இயல் அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி பொருள் தரும், அந்த அதிகாரம் அதுக்கேற்ற மாதிரியும் பொருள் சொல்லும், அந்த பால் அதுக்கேற்ற மாதிரியும் பொருள் சொல்லும். அதை இந்த மூன்றையும் தாண்டி பொதுப்படையாகவும் அந்த குறளை வந்து நம்ம வந்து பொருள் எடுக்க முடியும். அந்த மாதிரி குறள்களில் இதுவும் ஒன்று. இந்த வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு, உள்ளத்தனையது உயர்வு. அதில் நம்ம எல்லாரும் சொல்லி நம்ம கேட்டது வந்து என்ன, நம்ம மனம் எவ்வளோக்கு எவ்வளோ உயருதோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து உயரும். அதற்கு அவர் சொன்ன உவமை வந்து ஒரு வெள்ளம், ஒரு நீரில் வந்து இருக்கின்ற மலர், அந்த நீர் எந்த அளவுக்கு நிற்கிறதோ அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்பது போல நம்முடைய மனம் எந்த அளவில் நிற்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறந்து நிற்கும் அப்படின்னு. இந்த மலர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளா வந்து அந்த மலரை வந்து இழுத்து நீட்ட முடியாது. அது தண்ணி உயர உயர அது உயர்ந்து கொண்டே போகும். அதே மாதிரி தான் நாம் நம்ம வாழ்க்கையை வந்து இப்படி கயிறு வச்சு இழுக்கணுன்ற தேவையே இல்லை. நீங்கள் உங்கள் மனது உயர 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 வாழ்க்கை தரம் உயரும். அதுதான் வந்து இங்கே சொல்ல வர்றாரு. அது இந்த நீர் பூக்களுக்கு வந்து ஒரு வந்து இயல்பு உண்டு. இந்த மலர் நீட்டம் அப்படின்னு சொல்கிறாருல, மலர் ஒன்றும் நீண்டு போகிறது இல்லை. அந்த மலருக்கு கீழே இருக்க அந்த தண்டு, அந்த தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தாள் தான் வந்து நீண்டு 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 மலரை வந்து மேலே கொண்டு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி நம்முடைய மனம் வந்து உயர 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 இந்த வாழ்க்கை வந்து உயர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது. இங்கே உள்ளம் அப்படிங்கிறது வந்து ஊக்கம் அப்படின்ற அந்த சிறப்பை வந்து குறிக்கிறது. எதுக்காகனா இந்த அதிகாரத்துக்காக. நம்ம பொதுவாக பயன்படுத்தும் போது நம்முடைய மனம், நம்முடைய எண்ணங்கள் அதுவும் பயன்படுத்துகிறோம், அதுவும் சரி. இங்கே வந்து அந்த அசைவிலா ஊக்கம்னு முதல் குறளை பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடைவிடாத உற்சாகம், நான் இந்த காரியத்தை செய்யறதுல வந்து எனக்கு இருக்கின்ற விருப்பம் அது இருந்தது அப்படின்னா அந்த விருப்பம் நம்முடைய வாழ்க்கையை மேலே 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 கூட்டிக் கொண்டே போகும். எந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவு மனதில் உற்சாகம் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையை மேம்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே மலர் அப்படிங்கிறது வந்து ஆகுபெயர். ஏன்னா அந்த கீழே இருக்க தண்டு தான் நீண்டு வருது, ஆனால் இங்கே மலர் நீண்டு வருது அப்படின்னு சொல்கிறதுனால இது வந்து ஆகுபெயர். அதனால் இந்த குறளில் வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். சிறப்பாக ஊக்கமுடைமைக்கும் அப்படியும் பயன்படுத்த முடியும், பொதுப்படையாகவும் பயன்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கும் சும்மா கேட்டுட்டு போகிறதுக்கும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிறதுக்கு. நாம் சில சமயம் மனிதர்கள் தானே, சோர்ந்து போகும்போதெல்லாம் பக்கத்தில் ஒரு நண்பன் இருந்து வழிகாட்டுற மாதிரி இந்த குறள் வந்து நமக்கு வழிகாட்டும்.
எழுந்து முன்னேறிப்போ, உன்னோட மனம் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நண்பனாக வழிகாட்டும். அதுதான் நல்ல புத்தகங்களுடைய மிகப்பெரிய பெருமையே. எந்த சமயத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் அது வந்து நம்மளை சோர்ந்து போக விடாமல் நம்ம எந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த லட்சியத்தில் மேலும் உறுதியோடு பயணிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். நம்மளை தோளோட தோள் அரவணைச்சு கூட்டிகிட்டு போகும். அது ஒரு நல்ல புத்தகத்தோட பெரிய பண்பு. அதனால தான் நல்ல புத்தகங்களை வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அந்த வகையில் திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் நம்ம என்றென்றைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். சரிங்களா? நாளை அடுத்த குறள். அது வரைக்கும் இந்த மனதை எப்பவும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் நம்முடைய லட்சியத்தை நோக்கி எப்பொழுதும் நடப்பதாகவும் பழக்கிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.